ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சன் டிவியை வந்து பார்த்திங்கன்னா 25 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அசைக்கவே முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய டிஆர்பியில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவி, அதுக்கப்புறம் ஜீ தமிழ்லாம் வர்றதுனால பழைய சீரியல்கள்லாம் வந்து முடிச்சுட்டு புது புது சீரியல்லாம் வந்து இப்போ கொண்டு வர போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனியா அப்படிங்கிற ஒரு serial வந்து அவங்களுக்கு வந்து முடிவுக்கு வருது, எல்லாருக்குமே அது தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மலர் அப்படின்னு 12 மணிக்கு வந்து தொடங்குது. விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காதலும் மோதலும் தொல்லை ஹீரோயினாக நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஹீரோயினாக நடிக்கிறாங்க. இதில் உள்ள ஹீரோ ஹீரோயின் ஏற்கனவே விலகி போனதால் இப்போ இதில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சீரியலும் விரைவில் வந்து முடிவுக்கு வரப்போகுது. அப்புறம் மிஸ்டர் மனைவி அப்படின்னு இருந்தது. அந்த serial வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா அது வந்து 10க்குள்ளே வந்தது. இப்போ வந்து ரேட்டிங் வந்து ரொம்ப கம்மியாக போயிடுச்சு அந்த serial. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரி அப்படிங்கிற serial அதுவும் வந்து டிஆர்பி நல்லா இருக்குது. இப்போ இந்த 4 தொடர் வந்து பார்த்திங்கன்னா முடிய போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா புனிதா அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு தொடர் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த தொடர் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எப்போ என்ன அப்படின்னு தெரியலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எந்த serial ஃபஸ்ட்டு வந்து இந்த 4 சீரியலில் எந்த serial ஃபஸ்ட்டு முடியுதோ அந்த டயத்தில் தான் அது போடுவாங்க. இனியா டயத்தில் போட போகிறாங்களா, மலர் டயத்தில் போட போகிறாங்களா, மிஸ்டர் மனைவியா, சுந்தரியா அப்படின்னு தெரியல. ஆனால் சீக்கிரமாகவே வந்து முடிவுக்கு வருது. புதுசாக அந்த serial வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து புது serial எல்லாமே சக்க போர்டு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இரமா ரோஜா நடித்த வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கேப்ரியலா வந்து பார்த்திங்கன்னா மருமகள் அப்படிங்கிற தொடரில் நடிச்சிருக்காங்க. இப்போ அந்த serial வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரேட்டிங்கில் இருக்குது. அடுத்து முந்தானை முடிச்சு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 3வது இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 5க்குள்ளே வந்திருக்கு. புது தொடர் எல்லாமே சன் டிவிக்கு வந்து நல்ல ஒரு டிஆர்பி வந்து கொடுத்துருக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புது தொடர் வந்து எப்போ வரப்போகுதுன்னு மக்கள் எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனியா அப்படிங்கிற தொடர் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஆலியா மனசா வந்து சன் டிவியில் நடிப்பாங்களா இல்லை மறுபடியும் விஜய் டிவிக்கு வரப்போகிறாங்களா அப்படின்னு அதை பற்றி எதுவும் வந்து தெரியலை. ஆனால் வந்து விஜய் டிவியில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்திருக்காங்க. அதுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டாங்க. ஒருவேளை வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா புது serial வந்து விஜய் டிவிலையும் நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. இல்லை வந்து பார்த்திங்கன்னா கயல் சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவ் நடிக்கிறதுனால ஒருவேளை தொடர்ந்து சன் டிவிலையும் அவங்க வரலாம். எந்த டிவியில் வந்து அடுத்த தொடர் வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியலை. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.